கல்வி என்பது அனைவரது வாழ்க்கையில் மிக முக்கியமானது என்றாலும், பாடங்கள் கடினமாக இருப்பதால் பலருக்கு படிப்பது என்பது கஷ்டமாக இருக்கும். இத்தகைய கடினமான பாடங்களை சில வழிகளை பயன்படுத்தி எளிமையாக்கலாம். அதனை பற்றி காணலாம். கடினமான பாடத்திட்டத்தை கையில் எடுக்கும்போது அதனை சிறிய பகுதிகளாக பிரித்து படித்தால் அதனை சரியாக முடிக்கலாம். இதனால் அந்த பகுதியின் கருத்தானது எளிதாக புரிகிறது. சிக்கலான தலைப்புகளிலான பாடப்பகுதியை படிக்கும்போது அதன் அடிப்படை புரிதலை முதலில் தெரிந்து கொள்ளுங்கள். மேலும் இது தொடர்பான குறிப்புகள், ஆன்லைன் வீடியோக்கள் போன்றவைகளை பயன்படுத்தலாம். வெறும் வாசித்தல் மட்டுமே கடினமான பாடங்களை படிக்க சரிவராது. அதனால் உங்களுக்கு எளிதில் புரியும்படியான குறிப்புகள், கேள்வி, பதில் போன்றவற்றை தயார் செய்யவும். இது தொடர்பான விவாதங்களில் பங்கேற்கலாம். ஒரு விஷயத்தை மற்றவர்களுக்கு சொல்லிக் கொடுப்பதன் மூலம் எளிதாக கற்றுக்கொள்ளலாம். அதே சமயம் உங்கள் புரிதல் சரியானதா என்பதை அறிய சக நண்பர்களின் கருத்துக்களை பெற்று உறுதி செய்து கொள்ளலாம். பாடப்புத்தகம் மற்றும் அது தொடர்பான நோட்ஸ் ஆகியவற்றை மட்டுமே நம்பாமல் நூலகம், ஆன்லைன் கல்வி வீடியோக்கள், நிபுணர்களின் அறிவுரைகள் போன்றவற்றையும் பயன்படுத்தலாம். நீங்கள் கடினமான பாடத்திட்டங்களை படிக்கும்போது உங்கள் புரிதலை சரிபார்க்க பயிற்சிகளை மேற்கொள்ளலாம். மேலும் கேள்வி, பதில்களை திரும்ப திரும்ப பயிற்சி செய்வது தேர்ச்சியடைய எளிய வழியாகும். பாடத்திற்கான உங்கள் தேவைகள் என்ன என்பதை சரிபார்க்கவும். கால அட்டவணையை உருவாக்குவதால் படிப்பில் சரியான அளவில் உங்கள் நேரத்தை நிர்ணயிக்கலாம். வீட்டில் படிக்கும் இடங்களில் இது தொடர்பான குறிப்புகளை ஒட்டி வைக்கலாம். உங்களுக்கு கடினமான பாடங்களில் ஏதேனும் சந்தேகம் இருந்தால் ஆசிரியர்கள், மாணவர்கள் என அனைவரிடமும் அதனை கேட்க தயங்க வேண்டாம். இதனால் தவறான புரிதல்கள் ஏற்படுவதை தடுக்கலாம்.